துருக்கி பாராளுமன்றம் நொடி பொழுதில் குத்துச்சண்டை களமாக மாறியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சிறையில் அடைக்கப்பட்ட எம்பி தொடர்பாக நேற்று முன்தினம் துருக்கி பாராளுமன்றத்தில் நடந்த விவாதத்தின் போது இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பாராளுமன்ற வளாகத்திற்குள்ளேயே ஒருவரை ஒருவர் குத்திக்கொண்டு சண்டையில் ஈடுபட தொடங்கினர். இந்த குழப்பமானது ஜனாதிபதி ரெசெப் தையிப் எர்டோகனின் ஆளும் ஏ கே கட்சியின் எம்பி எதிர்க்கட்சியான துருக்கி தொழிலாளர் கட்சி உறுப்பினர் அஹ்மத் சிக் மீது குற்றச்சாட்டு சுமத்திய பிறகு ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அரசுக்கு எதிரான போராட்டத்தில் எம்பி அட்டலேக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை குறிப்பிட்டு ஜனாதிபதி எர்டோகனின் கட்சியை பயங்கரவாத நிறுவனம் என்று எதிர்க்கட்சி எம்பி அஹ்மத் சிக் பேசிய நிலையிலேயே இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது. கொங்கோவில் வெடித்த வன்முறையால் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்காவின் மக்களாட்சி குடியரசு நாடு கொங்கோவில் கின்ஷாசா கிராமத்தில் தீவிரவாத கொள்கைகளை கொண்டவர்கள் மற்றும் உள்ளூர் கிளர்ச்சியாளர்களால் கடந்த மூன்று நாட்களாக வன்முறை தாக்குதல் நடைபெற்று வருகின்றன. கொங்கோவில் உள்ள கிராமங்களின் அதிகாரங்களை தன்வசப்படுத்தவும் கனிம வளங்களை சுரண்டுதலையும் நோக்காக கொண்டு இந்த வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. கடந்த புதன்கிழமை முதல் நேற்று வரையில் இடம்பெற்ற தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு இருபது பேர் கடத்தப்பட்டுள்ளனர். கடத்தப்பட்டவர்களின் நிலை குறித்து இதுவரையில் எதுவும் தெரிய வராததால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என கூறப்படுகிறது. மத்திய ஆப்பிரிக்க நாடு முழுவதும் இடம்பெற்று வரும் இந்த தாக்குதல் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது.